tnpsc தோட்டக்கலை வேளாண் துறையிலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை குறித்து டீட்டெயிலாக பார்க்கலாம். tnpsc தோட்டக்கலை அலுவலர், வேளாண் அலுவலர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. பல்வேறு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்புல வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு வயதுக்குள் இருக்கிறவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல தளர்வு வழங்கப்பட்டிருக்கு. அரசு வழிகாட்டுதல் நெறிமுறைப்படி தளர்வுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி, எம்எஸ்சி பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பந்தப்பட்ட துறையில இளநிலை அல்லது முதுநிலை பட்டம் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலமாக தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பே ஸ்கேல் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் T N P S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணமாக இருநூறு ரூபாய் செலுத்தணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நூற்றி ஐம்பது ரூபாய். ஏற்கனவே ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு இந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டணம் கிடையாது. கட்டண சலுகையும் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. தோட்டக்கலை அலுவலர் மற்றும் வேளாண் அலுவலர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் பிப்ரவரி பத்தாம் தேதி. பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள் T N P S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.